ஹலோ, பிரைஸ் லார்ட். இன்றைய கர்த்தருடைய வார்த்தை 1 நாளாகமம் 19ஆம் அதிகாரம் 13வது வசனம். தைரியமாயிரு, கர்த்தர் தமது பார்வைக்கு நலமானதை செய்வார். பிரியமானவர்களே, ஒரு காரியத்தை நாம் மேற்கொள்ளும் போது தைரியமாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஒரு காரியத்தை, ஒரு படிப்பை, ஒரு வேலையை தொடங்கும் போது நாம் தைரியத்தை கொள்ள வேண்டும். பதட்டத்தோடையோ கலக்கத்தோடையோ பயந்து கொண்டோ அந்த வேலையை தொடங்க வேண்டாம் என்று சொல்கிறார். ஏனென்றால் நாம் செய்ய வேண்டியதை பயமில்லாமல் தைரியத்தோடு, ஆண்டவருடைய துணையோடு, விசுவாசத்தோடு செய்யும்போது ஆண்டவர் சொல்கிறார், தமது பார்வைக்கு நலமானதை செய்வார் என்று. அந்த விசுவாசித்த மேற்கொண்டதான காரியத்தை கர்த்தர் தாமே அந்த யோனத்தானுக்கு வாய்க்க பண்ணினது போல நமக்கும் ஆண்டவர் ஒரு காரியத்திலே நாம் செய்கிற வேலையிலே ஜெயத்தையும் வெற்றியையும் ஆசீர்வாதத்தையும் கொடுக்க வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். ஆகவே எதை குறித்தும் கலங்காமல் தைரியமாக மேற்கொள்வோம். கர்த்தர் தாமே நம்மோடு கூட இந்த பெரிய காரியத்தை செய்ய வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். பிரார்த்தனை செய்வோம். எங்கள் அன்பை நேசிக்கிறதான பரலோகத்தின் தந்தை, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நாளிலே நீர் கொடுத்த உம்முடைய வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். தைரியமாயிரு, கர்த்தர் தமது பார்வைக்கு நலமானதை செய்வார் என்ற வார்த்தையின்படி எங்களுடைய காரியங்களை நாங்கள் தைரியமாய் செய்யத்தக்கதாக எங்களுக்கு நல்ல பெலனை கட்டளையிடுங்க. பயத்தின் ஆவியை எடுத்து போடுங்க. இந்த நாளில் நம்முடைய பார்வைக்கு நலமானதை செய்வார் என்ற வார்த்தையின்படி உம்முடைய பார்வைக்கு நல்லதையே எங்களுக்கு செய்து நாமத்தை மகிமைப்படுத்துங்க. இந்த நாளில் நாங்கள் செய்கிற வேலைகள், தொழில்கள், படிப்புகள், ஊழியங்கள், போக்குவரத்துகள் எல்லாவற்றிலும் கரம் கூர்ந்து பெரிய செய்து நாமத்தை மகிமைப்படுத்துவேன். எங்களுக்கு காப்பாடு விட்டு இயேசுவின் நாமத்தின் மூலமாக கேட்டுக்கொள்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.